பிரியா, அந்த துணி எடுத்தா, வெள்ளை துணி வெள்ளை துணி
ஐயா போட்டாயா?
போடு போடு. போய் கல்ல தூக்கிட்டா அப்படி போடு. அப்படி நம்ம கிழக்க தள்ளி போடு. தட்டப்பயிறு எடுத்தா
இந்தாயா தட்டப்பயிறு.
கொண்டாயா. இது தட்டப்பயிறு கொட்டி வைக்கிற பானை. இப்படி தட்டப்பயிறு கொட்டி இப்படி மிளகாய போட்டு வச்சுட்டா பூச்சி புழு விழுவாது. கொட்டி வச்சு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகி போச்சு, ஒரு பூச்சி புழு ஒன்றும் இல்லை பாரு. ஆ, இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டா ஆறு மாதத்துக்கு இருந்தாலும் தட்டைக்கொட்டை கிடாது, இந்த தட்டப்பயிர் கெடாது. வண்டு உழுவாது, பூச்சி உழுவாது, செல்லு உழுவாது. மிளகாயை போட்டு வச்சுக்கணும், செல்லு ஏறாது. மூணு கப்பு தட்டைப்பயிறு கொண்டு வீட்டில் பத்திரமா வை.
ஆ சரியாயா.
தள்ளு கண்ணே, செல்லு இல்லை, கொட்டி உடச்சிக்கலாம். இப்படியே கொட்டி இப்படி தூக்கி விட்டு தூக்கி விட்டு சுற்றுனா அப்படி பல பழைய உடஞ்சி போயிடும். இந்தா இந்த மாதிரி உடஞ்சி போயிடுதா? ஆ சரி, ஆ இந்த மாதிரி உடஞ்சி போயிடும். தட்டைப்பயிறு வாங்கி வச்சு வச்சுருந்தீங்கன்னா பூச்சி விழுவுற மாதிரி தெரிஞ்சால் இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கிட்டா பூச்சி விழுவாது. உடச்சி வச்சு ரெண்டு மிளகாய் போட்டு வச்சுக்கிட்டா பூச்சி வராது. பாரு, துவரம் பருப்பாக தான் இருக்குது பாரு தட்டைப்பயிறு. ஒரு அரைப்பதமாக ஊற வரத்துல தண்ணியில் போடலாம். கொஞ்ச நேரம் ஊறிட்டு ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். ஆ பருப்பு ஊறி போச்சு. நல்லா சுத்தமாக தண்ணியை வடிச்சுக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா உணர வச்சுக்கணும். இந்தா நல்லா உணர்ந்து போச்சு. ஆ இந்த அளவுக்கு உணர்ந்து மறுபடியும் ஆட்டிக்கலாம். ஆ நல்லா உணர்ந்து போச்சு. ஏலக்காய் எடுத்துட்டு கொட்டி ஆட்டிக்கலாம். ரெண்டு கல்ல ஆட்டிக்கலாம். மழை வேற விட்டு விட்டு வருது. மழை நின்று நின்று வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ள நாங்கள் சீக்கிரம் ஆட்டி எடுத்துக்கிறோம். ஒரு கப்பு நாட்டு சக்கரை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி ஆட்டிக்கலாம். ஏழு ஏலக்காய், கொட்டி கொட்டி ஆட்டிக்கணும். ஆ ஆ நல்லா மஞ்சு போச்சு. மாதிரி அழிச்சு எடுத்துக்கலாம். எடுக்கட்டேன், மிச்சத்தை கொட்டிக்கிறேன். இந்த செக்குக்கு கொஞ்ச நேரம் மஞ்சள் மறுபடியும் சர்க்கரை போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். நல்லா மஞ்சள் போச்சு. ஆட்டி வச்ச மாவை வெளியே போட்டுக்கலாம். ம் ஆட்டு நல்லா கலந்துக்கு. நல்லா ஒன்றா கொட்டி ஆட்டுறேன். நல்லா மாவு கலந்துக்கிடுச்சு. மாதிரி வலிச்சு எடுத்துக்கலாம். ம் எடுப்படியா தூக்கு. கை கழுவிட்டு இருந்தாரேன். மாவு ஆட்டிட்டு வந்து வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். எண்ணெய் காஞ்சி போச்சு, போட்டுக்கலாம். நல்லா அடுப்பு இளம்பியா எரிய வேணும். மறுபடியும் சிவக்கும் பாரு. இது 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 ஆ மறுபடியும் ஒரு ஆறு இது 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 ஆ ஆ அது ஆ அப்படி எடுத்துடலாம் பிரியா. எடு எடுத்துடு.
ஆ சரி ஆயா. பாப்பா எப்படி இருக்குது? ஆ சூப்பராக இருக்குதா? சரி சரி.
தொலை தொலை. ஆ அப்படி thattapayaru கச்சாயம் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குதா? உனக்கு சூப்பராக இருக்குதா? ஆ சரி
ஐயா கச்சாயம் ரொம்ப சூப்பராக இருக்குதா ஐயா?
சரி. கச்சாயம் சூப்பராக இருக்குதா? சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். கம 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 மணக்குது. நல்லா சித்துப்பாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. தட்டைக்கொட்டை நம்ம நம்ம நல்லது, நல்ல சத்துண்ட சத்துள்ள பண்ணுறோம். நம்ம குழந்தைகளுக்கு அடிக்கடி பண்ணி பண்ணி கொடுங்க சாப்பிட்டு. கறியில் கறியில் கூட இந்த சத்து வராது. இந்த தட்டைக்கொட்டையில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. ஆ தின்னு சாமி தின்னு. ஆ சூப்பராக இருக்குதா? சரி சரி. உங்கள் வீட்டில் பண்ணி கொடுங்க, நம்ம குழந்தைய நல்லா விரும்பி சாப்பிடு. நல்ல சத்துள்ள பொருள், நம்ம பிள்ளைங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். வாரம் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.